அரசியல் ரீதியாக அவர் பார்க்கும் பொழுது அவர் நீங்கள் மார்க்கெட் போன பிறகு அரசியலுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாரு. அவர் ஏன் கமலை தாக்கி பேசினாருன்னு நமக்கு தெரியல. நான் விசாரித்த வரைக்கும் இந்த முறை தேர்தலில்
சிங்கம் கதை சொல்றாரு. சிங்கம் எப்பவுமே பெரிய விலங்குகளை தான் வேட்டையாடும், செத்து போன கறியை சீண்டவே சீண்டாதுங்கிறாரு.
கடந்த சில நாட்களாக விஜயை வந்து சீமான் விமர்சிக்கிறத விஜய் ரசிகர்களால் கட்டாயமாக பொறுத்துக்க முடியாது. நம்மை போன்ற பொதுவானவர்களுக்கு ஏன் அவர் திடீர்னு விஜய் அடிக்கிறாருங்கிற கேள்விகள்லாம் வருது. அவர் வந்து சிஎம் சந்திச்சுட்டு வந்த பிறகுதான் இதெல்லாம் நடக்குது. அதுக்கு முன்னாடி வரைக்கும் சீமான் சொன்னதெல்லாம் வேற. அப்போ ஒரு நாள் இரவுல நீங்க மாற வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? ஏன் வந்து விஜய் இன்னைக்கு இறக்குறாங்க? திமுகவை ஒழிப்பதற்கு விஜயையும் அண்ணா திமுகவையும் இறக்கும் பொழுது இந்த ஓட்டுகள் சிதறும், திமுகவை பலவீனப்படுத்தலாம். விஜய்க்கு ஆரம்ப காலத்திலிருந்தே ராகுலோடு ஒரு நெருக்கமான நட்பு இருக்கு. ராகுலும் விஜயும் தொடர்ந்து பேசிட்டே இருக்காங்க. எதிர்காலத்தில் விஜய் வந்து கூட்டணி வைக்க விரும்பினால், ஒரு தேசிய கட்சியோடு கூட்டணி வைக்கணும்னு விரும்பினா, இந்த இடி விவகாரத்தை அவர் பேசுனதுல ஒரு நுட்பமான அரசியல் இருக்கிறத நான் பார்க்கிறேன். ஆகாஷ் பாஸ்கர் அவர் தான் பராசக்தி படத்தை தயாரிச்சிட்டு இருக்காரு. அந்த விவகாரத்துல தான் முதல்வர் டெல்லி போறார். சந்திக்க வேண்டியவங்களை சந்திச்சுட்டு வந்ததா இங்க ஒரு தகவல் இருக்கு. அதற்கப்புறம் இந்த இடி தொடர்பான பிரச்சனைகள் எல்லாமே சட்டு அடங்கிருச்சு. இதைத்தான் மேடையில் அவர் சொல்றாரு. அதற்கப்புறம் அது என்ன ஆச்சு?
அதிமுக தொண்டர்கள் என்ன மனநிலை இருக்காங்கன்னு சுட்டி காட்டுறது அதிமுக தொண்டர்களுடைய வாக்குகளை இந்த சைடு கவருவதற்காக நான் அடுத்த எம்ஜிஆர் அப்படின்னு கிளைம் பண்ணி எடுக்க நினைக்கிறாரோ?
இப்ப அதிருப்தியில் இருக்கிற அதிமுக தொண்டன் என்ன முடிவு எடுப்பான்? அப்ப இன்னும் நாட்கள் போக போக இவர் எம்ஜிஆரை பற்றி என்னெல்லாம் பேசுறாரு சொல்ல முடியாது. இப்ப நான் போறேன், வந்தா வரட்டும் வராட்டி போடணும், 10 நிமிஷம் நிற்போம் அல்லது ஒரு அரை மணி நேரம் நிற்போம்னு போயிடுறான்ல, அவன் ஓட்டு போட மாட்டான். ஆனா வெயில் அடிச்சாலும் பரவாயில்ல, மழை பெஞ்சாலும் பரவாயில்ல, பட்னி கிடந்தாலும் பரவாயில்ல, தண்ணி இல்லைனாலும் பரவாயில்லன்னு ஒருத்தன் இருக்கான்ல, அவன் எப்படி ஓட்டு போடாம வேற ஆளுக்கு போடுவான்?
மக்களே அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட valai pechu anthanan sir இருக்காரு. சார் வணக்கம்.
வணக்கம் நந்தா.
விஜய் அவர்களுடைய அரசியலை நாமும் விமர்சிச்சிருக்கிறோம். விஜய் அவர்கள் நேரடியாக அரசியலுக்கு வந்ததற்கு பிறகும் ஏன் இவ்வளவு தாமதம் எடுத்துக்கிறாரு, எப்போ வருவாருங்கும்போது கடைசி திரைப்படத்தை முடிச்சுட்டு தான் நேரடி அரசியல் களம்ங்கிறத தெளிவுபடுத்தியிருந்தார். வந்ததற்கு பிறகு என்ன பண்ண போறாரு, என்ன செய்ய போறாருங்கிறத தெளிவுபடுத்தலை, போராட்ட களத்துக்கு வரல, அவர் வந்தால் அவ்வளோ பெரிய க்ரௌட் வருதுன்னா அதை எப்படி மேனேஜ் பண்ணுறதுன்னு அவங்களுக்கு தெரியலங்கிற பல விமர்சனங்கள் இருக்கும் பொழுது இரண்டாவது மாநில மாநாடு நடத்தியிருக்கிறாரு. யாரை அட்டாக் பண்ணணுமோ அவங்கள அட்டாக் பண்ணி டேரெக்டாக பேசிட்டார். ஒரு முறை பாஜக, இங்கிட்டு திமுக, அடிமை கூட்டணின்னு அதிமுக, ஓரமாக போகும்போது செத்த கறின்னு சொல்லி யாரா சொல்லிட்டு இருக்காரு தெரியும். அடுத்து இப்படி வரிசையாக ஒரு ஒருத்தர், குறிப்பாக அந்த இரண்டு பேர் செத்த கறின்னு யாரை சொல்றாரு. அடுத்ததாக சினிமா நடிகர்கள், மார்க்கெட் போன நடிகர்கள் போன்று நான் கிடையாதுங்கிறார். அதை யாரை சொல்ல வர்றாரு? அவருடைய பேச்சில் சினிமாக்காரர்களை தாக்கி, அதாவது சினிமாவிலிருந்து அரசியல் வந்தவர்கள் யாரை தாக்குறார்?
எனக்கு தெரிஞ்சு அவர் மார்க்கெட் போன நடிகர் அப்படின்னு அவர் சொன்னது கமலாக இருக்கலாம்னு நான் யோசிக்கிறேன். ஏன்னா கமலுக்கு வந்து ஒரு விக்ரம் படம் ஓடி இருக்கு. அதற்கப்புறம் வந்து இந்தியன் 2 ஓடலை, தக் லைஃப் ஓடலை, இதற்கப்புறம் ஒரு முயற்சி பண்ணி ஒரு வெற்றியை கொடுத்தாதான் உண்டு. அதாவது டோட்டலாக கமல்ங்கிறவர் ஒரு சிகரம். அதெல்லாம் நீங்கள் அவருடைய சினிமா கரியர்லாம் விமர்சிக்கிற அளவுக்கு விஜய்க்கே கூட அந்த அருகதை இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா கமல்ங்கிறது ஒரு பெரிய லெஜண்டு. பட் அரசியல் ரீதியாக அவர் பார்க்கும் பொழுது அவர் நீங்கள் மார்க்கெட் போன பிறகு அரசியலுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாரு. அவர் ஏன் கமலை தாக்கி பேசினாருன்னு நமக்கு தெரியல. நான் விசாரித்த வரைக்கும் இந்த முறை தேர்தலில் கமல் வந்து விஜய் மீது ஒரு தாக்குதல் நடத்தக்கூடும், ஏன்னா அவருக்கு திமுகவிலிருந்து அப்படி ஒரு கட்டளை பிறப்பிக்கப்பட்டுள்ளதுங்கிற மாதிரிலாம் தகவல்கள் வருது. ஒருவேளை அதை முன்னாடியே ஸ்மெல் பண்ணி நம்மளை அவர் அடிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம அவர் அடிச்சிருவோம்னு நினைச்சாரா என்னெல்லாம் தெரியல. ஏன்னா இதெல்லாம் எதிர்காலத்தில் தீர்மானிக்கப்பட வேண்டிய விஷயம், எதிர்காலத்தில் நாம் புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். பட் அடிப்படையில் இப்படியெல்லாம் சில சந்தேகங்கள் நமக்கு இருக்குது, அதை நம்ம சொல்கிறோம். மற்றபடி அவர் வேற சீமான்லாம் அவர் வந்து சினிமா காரராக எப்போவுமே யாருமே பார்க்க முடியாது. ஏன்னா அவர் எப்போவோ டைரக்ஷனில் இருந்தார், ஏதோ 1-2 படங்களில் நடித்தார். அவர் சினிமாக்காரருங்கிற பார்வை எப்போவுமே நமக்கு அவர் மீது இல்லை. அவர் வந்து இன்றைக்கி ஒரு அரசியல் கட்சி தலைவர், நிறைய விஷயங்களை பேசுகிறாரு, மண் சார்ந்து நிறைய விஷயங்களை பேசுகிறாரு. அதை எடுத்துக்கிறவங்க எடுத்துக்கலாம், இல்லாதவங்க வந்து சிரிச்சுட்டு போயிடலாம், அது வேறு விஷயம். ஆனால் அவரை சினிமாக்காரருங்கிற அளவுக்கு விஜய் கொண்டு வந்து வைக்க வேண்டிய அவசியமும் இல்லை. எனக்கு தெரிந்து கமல் மீது அவருக்கு இப்படி ஒரு சந்தேகம் இருக்கலாம். ஒருவேளை எதிர்கால அரசியலில் நம்ம வந்து இன்றைக்கி கமலுக்கு ஒரு நட்சத்திர அந்தஸ்து இருக்கிறதுனால, கமல் வந்தால் ஒரு பெரும் கூட்டம் கூடுங்கிறதுனால அவர் மூலம் நம்மளை தாக்குவதற்கு சில வாய்ப்புகள் இருக்குது, நாம் கொஞ்சம் முந்திப்போம்னு அவர் முந்திருக்கலாம். மற்றபடி எனக்கு அதுதான் உறுதியான்னு விஜய் தான் சொல்லணும். ஏன்னா கமல் என்ன சொல்கிறாரு, அட்ரஸ் இல்லாத கடிதத்துக்கு நான் வந்து இதுக்கு பதில் சொல்லணும் அப்படிங்கிறாரு. அது ஒரு வகையில் சரிதான். ஏன்னா இது கமல் தான், இது சீமான் தான் அப்படின்னு சொல்லியிருந்தா நம்ம அதை பற்றி பேசலாம். அப்படி இல்லையா?
இப்போ வர்றேன் வரேன்னு சொல்லிட்டு வராத போனவங்க மாதிரி கிடையாது அப்படின்னு அங்கிட்டு ஒரு செக் வைக்கிறாரு.
இல்லை, அது வந்து கட்டாயமாக ரஜினியை தான் சொல்கிறாரு. அது எப்படி இந்த நேரத்தில் இவ்வளவு துணிச்சலாக அப்படி ஒரு வார்த்தையை போடுறாருன்னு எனக்கு தெரியல. ஏன்னா திரளான ரஜினி ரசிகர்களுடைய ஓட்டு நிச்சயமாக விஜய்க்கும் வேணும். போதும், என்னுடைய ரசிகர்களே எனக்கு போதும், அதை தாண்டி பொதுமக்கள் ஓட்டு இருந்தால் போதும், நான் ரஜினி ரசிகர்கள் ஓட்டை எதிர்பார்க்கல அப்படிங்கிறத பட்டவர்த்தனமாக சொல்ல வந்தாரான்னு நமக்கு புரியல. ஏன்னா அப்படி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லையா? அவர் சொல்கிறது நேரடியாக ரஜினியை தானே சொல்கிறாரு. வர்றேன் வர்றேன்னு சொல்லிட்டு வராமல் போனவர் ரஜினி தானே. அப்போ ஏன் அவரை கொண்டு வந்து இங்கே கோத்து விட்டாருன்னு நமக்கு தெரியல.
நேற்று தினம் எல்லாரையும் மனசில் யார் யாருக்கெல்லாம் பதில் கொடுக்கணுமோ கொடுத்துட்டாரா? ஏன்னா இப்போ சினிமான்னு சொல்லிட்டு அடிச்சு, இப்போ சீமானுக்கு சிங்கம் கதை சொல்கிறாரு. சிங்கம் எப்போவுமே பெரிய விலங்குகளை தான் வேட்டையாடும், செத்து போன கறியை சீண்டவே சீண்டாதுங்கிறாரு. அது மீம்கள்லாம் போட்டு ட்ரோலுக்கு உள்ளாக்கிட்டு இருக்கிறாங்க. அது வந்து சீமானத்தான் சொல்கிறாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு தோற்றத்தை.
அது உண்மைதான். நான் அதை அப்படி தான் நினைக்கிறேன். நான் ஏன்னா இல்லை, கடந்த சில நாட்களாக விஜயை வந்து சீமான் விமர்சிக்கிறத விஜய் ரசிகர்களால் கட்டாயமாக பொறுத்துக்க முடியாது. நம்மை போன்ற பொதுவானவர்களுக்கு ஏன் அவர் திடீர்னு விஜய் அடிக்கிறாருங்கிற கேள்விகள்லாம் வருது. என்னென்னா, இப்போ அவர் வந்து சிஎம்ஐ சந்திச்சுட்டு வந்த பிறகு தான் இதெல்லாம் நடக்குது. அதுக்கு முன்னாடி வரைக்கும் சீமான் சொன்னது எல்லாம் வேற, விஜய் குறித்து அவர் பேசுனது எல்லாமே வேற. அப்போ ஒரு நாள் இரவுல நீங்கள் மாற வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? அப்படி என்ன விஜய் பெருசாக அநியாயம் பண்ணிட்டாருங்கிறது நமக்கு புரியலல்ல. அப்போ நீங்கள் பர்பஸாகவே விஜய் அடிக்கும் பொழுது விஜய் வந்து திருப்பி அடிக்கிறாரு. ஆனால் சீமான் பேரை சொல்கிறதுக்கு கூட நான் வந்து அப்படி அது கூட தகுதி இல்லாதவருங்கிற மாதிரி அவர் நினைக்கிறார். இன்னொன்று, இவ்வளோ பெரிய கூட்டம் எனக்கு பின்னால் நிற்கிது, அந்த கூட்டத்தோடு கம்பேர் பண்ணும்போது நீ ஒன்றுமே கிடையாதுன்னு சொல்ல வர்றாரு அவர். ஸோ அதனால தான் வந்து என்னை விட பெரிய விலங்குகளை தான் நான் வேட்டையாட முடியும், நான் சிங்கம் அப்படின்னு சொல்கிறார். என்னை விட ரொம்ப சின்ன சின்ன விலங்கு நீ, அதை விட செத்து போன ஒரு விலங்குங்கிறாரு. ஸோ இதை விட என்ன சொல்ல முடியும்னு தெரியும்.
இல்லை, அவ்வளோ ஒரு கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறாரு. மீண்டும் இப்போ முதல்ல இப்போ அந்த அரசியலுக்கு வருவோம். இப்போ சினிமா சார்ந்த விமர்சனங்களை வைக்கிறார். நான் கெரியரில் இருக்கேன், எனக்கு மார்க்கெட் இருக்குது, இவ்வளோ இருக்கும்போது தான் நான் வர்றேன், உங்களை நம்பி வரேன்னு சொல்லி மறுபடியும் தெளிவுபடுத்துறார். பாஜகவை விஜய் மறைமுகமாக விமர்சிக்கிறாரு, நேரடியாக பெரிதளவில் விமர்சிக்கலை அப்படிங்கிற ஒரு சுற்றா இருந்துக்கிட்டே இருந்தது. இப்போ நேற்றைய தினம் பார்க்கும்போது மோடி அவர்களை மிஸ்டர் மோடி அப்படின்னு சொல்லிட்டு, அதான் அந்த கச்சத்தீவை மட்டும் எங்களுக்கு வாங்கி கொடுத்துருங்க, மீனவர் பிரச்சனைக்கு தலையிடுங்க, எங்களுக்கு தர வேண்டிய விஷயங்களை கொடுத்துருங்க, ஏன் வஞ்சிக்கிறீங்க, ஒன்றிய அரசில் நீங்கள் தானே இருக்கீங்க, 29 வரை ஓட்டிலாம் நினைக்கிறீங்களா அப்படின்னு செக் வச்சு ஒரு அழுத்தமான கேள்விகளை போடுறாரு. ஒரு டெம்ப்ளெட்டான அரசியலாக இருந்தாலும் அதை கேள்வி த்ரோ பண்ணுறாரு. இதை எப்படி பார்க்குறீங்க சார்?
அதை தான் இப்போ இங்கே ஒரு சந்தேகம் ஒன்று இருக்குது. அதாவது விஜய் வந்து பிஜேபியினுடைய பி டீமாக இருப்பாரா சி டீமாக இருப்பாராங்கிற ஒரு சந்தேகம் மக்களுக்கே இருக்குது. ஏன் வந்து விஜய் இன்னைக்கு இறக்குறாங்க? திமுகவை ஒழிப்பதற்கு விஜயையும் அண்ணா திமுகவையும் இறக்கும் பொழுது இந்த ஓட்டுகள் சிதறும், அல்லது வந்து திமுகவை பலவீனப்படுத்தலாம், ஏன்னா திமுகவிலிருந்தே ஓட்டுகள் பிரியும் அப்படிங்கிறதெல்லாம் அவங்க கணக்காக கூட இருக்கலாம். இதை வந்து மக்கள் நிறைய இடங்களில் பேசுகிறாங்க. விஜயும் வந்து அப்படி பட்டும் படாமலும், அதை கொள்கை எதிரி அரசியல் எதிரின்னு அவர் தனித்தனியாக சொன்னால் கூட ரொம்ப டேரிங்காக அவர் அடிக்காமல் போகும்பொழுது இதெல்லாம் உண்மையாக இருக்குமோ அப்படிங்கிற எண்ணம் வந்து சராசரி மக்களுக்கே இருக்குது. அப்போ அதை தெளிவுபடுத்த வேண்டிய கட்டாயமாக அவருக்கு இருக்குது. ஸோ அதனால தான் அந்த மேடையில் அவ்வளவு டேரிங்காக அதை வந்து அவர் சொல்கிறார். இன்னொன்று வந்து விஜய்க்கு ஆரம்ப காலத்திலிருந்தே ராகுலோடு ஒரு நெருக்கமான நட்பு இருக்குது. ராகுலும் விஜயும் தொடர்ந்து பேசிகிட்டே இருக்காங்க. இப்போது இன்னைக்கு இந்தியா கூட்டணியில் திமுக முக்கியமான அங்கம் வகிக்குது. திமுக இல்லாமல் இந்தியா கூட்டணியே இல்லைங்கிற அளவுக்கு இன்னைக்கு இருக்குது. அதனால் இந்த கூட்டணியை விஜய் வந்து கலைச்சிருவாருலாம் நான் சொல்ல வரல. ஒரு சாஃப்ட் கார்னர் அவங்களுக்குள்ள இருக்குது, ராகுலுக்கும் விஜய்க்கும். ஒருவேளை எதிர்காலத்தில் விஜய் வந்து கூட்டணி வைக்க விரும்பினால், ஒரு தேசிய கட்சியோடு கூட்டணி வைக்கணும்னு விரும்பினா அது காங்கிரஸாக தான் இருக்கும். அதுக்குள்ளே திமுக ஒரு பக்கம் இருந்துட்டு போகுது. இப்போதான் கூட்டணியே வேற மாதிரி ஸ்டைலில் வந்துருச்சே, எனக்கும் உனக்கும் பிடிக்காது, ஆனால் ரெண்டு பேரும் ஒரு இடத்துல இருப்போம் அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு மாறி வந்துருச்சு இல்லை. அந்த கூட்டணியினுடைய தன்மை கொஞ்சம் மாறுது இல்லை. ஸோ அந்த மாதிரி கூட எதிர்காலத்தில் நடக்கக்கூடுங்கிறது என்னுடைய யூகம். சொல்ல முடியாது என்ன நடக்க போகுதுன்னு தெரியாது. பட்டு இந்த மேடையில் அவர் பிஜேபியை வெளுவெளுன்னு வலுத்தது காரணம் எனக்கு அவங்களுக்கு ரகசிய கூட்டணி இல்லைங்கிறது.
இப்போ வேற யாருக்கு ரகசிய கூட்டம்னா திமுகவுக்கு தான் இருக்குது. இடி ரைடு வந்துச்சே ஞாபகம் இருக்கா, டெல்லி போனாரே ஞாபகம் இருக்கா, அதுக்கப்புறம் மறந்து போச்சே அப்படின்னு அந்த இடி ரைடை குறிப்பிட்டு சொல்கிறாரு. 1000 கோடி டாஸ்மாக்கில் ஊழல் நடந்ததா சொல்கிறாரு. மீண்டும் அதை அப்படி லைட்டாக கடந்து போயிடுறாரு. அதற்கப்புறம் stalin uncle மனசாட்சி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த கேள்விகளை ஐ மீன் அந்த ஒய் அங்கிள் what uncle அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சினிமா பாணியில் ஒரு டைலாக்குகளை பேசி ஆனால் நேரடியாக முதல்வரை தாக்குறாரு. இங்கே இருக்கக்கூடிய இன்னும் பிரச்சனைகளை ஆராய்ந்து பேசியிருக்கலாமா, அல்லது இது போதுமானதா இந்த காலகட்டத்துக்கு?
அதான் இது இந்த இடி விவகாரத்தை அவர் பேசுனதில் ஒரு நுட்பமான அரசியல் இருக்கிறத நான் பார்க்குறேன். என்னென்னா, இப்போ ஆகாஷ் பாஸ்கரன் அவர் தான் பராசக்தி படத்தை தயாரிச்சிட்டு இருக்கார். அந்த விவகாரத்தில் தான் முதல்வர் டெல்லி போகிறார். டெல்லி போய் அங்கே சந்திக்க வேண்டியவங்களை சந்திச்சுட்டு வந்ததாக இங்கே ஒரு தகவல் இருக்குது. அதற்கப்புறம் இந்த இடி தொடர்பான பிரச்சனைகள் எல்லாமே சட்டுன்னு அடங்கிருச்சு. இதைத்தான் மேடையில் அவர் சொல்கிறாரு. அதற்கப்புறம் அது என்ன ஆச்சு அப்படின்னு கேட்குறாரு. அப்போ என்ன காரணம்னா, பராசக்தி படத்தை ஒருத்தர் எடுத்து என் படம் ஜனநாயகன் வரும்போது ரிலீஸ் பண்ணுறதுக்கு ஒருத்தர் ரெடியாக இருக்கார்ல, அதையும் நான் கவனிச்சிட்டு இருக்கேங்கிறது தான் அதன் மூலம் அவர் சொல்ல வர்ற விஷயம். ஸோ அதனால் அந்த அந்த நுட்பமான விஷயத்தையும் நம்ம பார்த்துக்கணும். இன்னொன்று வந்து, இப்போ stalin uncle அப்படின்னு அவர் சொன்னதை பல பேர் ரொம்ப கடுமையாக விமர்சனம் பண்ணுறாங்க. ஒரு முதலமைச்சரை மேடையில் வந்து இப்படி நீங்கள் பேசலாமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆக்சுவலாக எனக்கு தெரிந்து அவர் வந்து உதயநிதியும் விஜயும் நல்ல நண்பர்கள். பல முறை வந்து அவர் உதயநிதி வீட்டுக்கு போயிருக்கார். அப்போல்லாம் வந்து அவங்கள அங்கிள் ஆண்டின்னு தான் அவர் கூப்பிட்டுருப்பார். ஸோ அதை வந்து மேடையில் அதே ஃப்ளோவில் அவர் சொன்னதாக நான் பார்க்குறேன். இன்னொன்று வந்து, விஜய் என்ன பேச போகிறாரு, அந்த பேச்சு சுவாரஸ்யமாக இருக்குமா அப்படின்னு நம்பி வந்த கூட்டம் வெளியில் நிற்கிது. அவருக்கு எதுக்க நிற்கிது? அப்போ அந்த கூட்டத்தை அவர் கண்ட்ரோலில் வைத்து கொள்ள வேண்டிய கட்டாயம் அவருக்குள்ளே இருக்குது. அப்போ இது போன்ற சில வார்த்தைகளை போடும்போது அவன் விசில் அடிக்கிறான், ஒரு சினிமாவில் ஒரு ஆக்ஷன் காட்சி மாதிரி கொண்டாடுறான். அது ஏதோ ஒரு வகையில் அவருக்கு ஒர்க் அவுட் ஆகும்னு நினைக்கிறார். ஸோ இதெல்லாம் சேர்ந்து தான் stalin uncle what uncle அப்படின்னு சொன்னதெல்லாம் அதனுடைய பிரதிபலிப்பு தான். எப்பவுமே ஒரு தலைவர் வந்து அந்த கூட்டத்தை கட்டி போடுகிற ஒரு ஆற்றல் வந்து அவருக்கு இருக்கணும். இல்லைன்னா பேசிகிட்டு இருக்கும்போதே கூட்டம் கலைஞ்சு போயிட்டு இருக்கும். ஸோ அதுதான் வந்து எல்லா நிகழ்ச்சிகளையும் நம்ம பார்க்குறோம். ஓ, பெரிய தலைவர் ஒருத்தர் பேசிகிட்டு இருப்பார், அவன் பாட்டை கிளம்பி அங்கே போவான், ஒருத்தன் வேர்களில் வாங்கி தின்னுட்டு இருப்பான், ஒருத்தன் பக்கத்தில் உட்காந்து சீட்டு ஆடிக்கிட்டு இருப்பான். ஸோ இதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். அப்போ மொத்த கூட்டமும் நம்ம மேலே பார்வையை வச்சுருக்கணும்னா அதற்கேற்ற ஒரு உரையாக அது இருக்கணும்னு நினைக்கிறாரு. அதற்குள் சில சுவாரஸ்யங்களை அள்ளி போடுறாரு. அப்படி போட்ட ஒரு டைலாக்கை தான் நான் அதை பார்க்குறேன். ஒரு முழு வன்மத்தோட முதலமைச்சர் மீது கொள்கை ரீதியாக அவருக்கு சில எதிர்ப்புகள் இருக்கலாம், சில விமர்சனங்கள் இருக்கலாம். ஆனால் ரொம்ப வன்மத்தோட அவரை நான் அசிங்கப்படுத்தியே தீர்வேன் அப்படின்னு பேசின மாதிரிலாம் எனக்கு தெரியல.
இப்போ போகிற போக்கில் இப்படி லைட்டாக அடிமை கூட்டணி, ஒரு பொருந்தா கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு போயிறாரு. அதிமுகவை பெரிதளவு விமர்சிக்காமல் நகர்ந்து சென்று கொண்டிருக்கிறார் விஜய் அப்படிங்கிறது எல்லாருமே பார்க்குறோம். ஒரு கூட்டணிக்கு போகிறாங்களாங்கிற ஒரு முயற்சி கூட தெரிஞ்சது. ஆனால் பொருந்தா கூட்டணின்னு சொல்லி கன்சிடர் பண்ணாத மாதிரி கடந்து போகிறாரு. ஆனால் லைட்டாக ஒரு கூட்டு வச்சிருக்கிறாரு. அதிமுகவோடு ஒரு உறவுல இருக்கிறாருன்னு எடுத்துக்கிறதா, அதாவது கூட்டணிக்கான வாய்ப்பு இருக்கிறதுன்னு எடுத்துக்கிறதா, இல்லைங்கிறத எடுத்துக்கிறதா இது? ஏன்னா அவங்க எதிர்கட்சியாகிறாங்க, விமர்சிக்க அவசியம் இல்லைன்னு சொல்லி கடந்து போகிறாங்க. இருந்தாலும் ஒரு கேள்வி வந்துகிட்டே இருக்கே சார்.
இல்லை, இவ்வளோ பேசின பிறகு அந்த கூட்டணி மீண்டும் அமையுமாங்கிறதுல ஒரு சந்தேகம் இருக்குது. இன்றைக்கே காலையில் அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்கள் பல பேர் வந்து இவருக்கு பதில் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க விஜய்க்கு. இது போக போக அநாகரிகத்தின் உச்சமாக மாறும்.
வார்த்தை போறா மாறும், அந்த வார்த்தை போர் மனக்கசப்பு உண்டு பண்ணிடும்.
இல்லை, அடுத்து எங்கே போய் நிற்பாங்க, உன்னை பற்றி தெரியாதா, நீ யாரு கூட சுற்றுனன்னு தெரியாதா, நீ அங்கே போனியே இங்கே போனியே அப்படின்லாம் பேச ஆரம்பிப்பாங்க. அதற்கெல்லாம் அவர் தயாராக தான் இருக்கார். ஸோ இவ்வளவு தூரம் பேசின பிறகு அந்த கூட்டணி இணையுங்கிறதுல எனக்கு சந்தேகம் நிறையா இருக்குது. இன்னொன்று வந்து இப்போ பொருந்தா கூட்டணின்னு அவர் சொல்கிறதுல எதுவும் பொய் எதுவும் இருக்கா என்ன?
இல்லை.
பொருந்தா கூட்டணி தானே அது. ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக வெற்றி வாய்ப்பை தவற விட்டது எதனால்? பிஜேபியோடு கூட்டணி வைத்ததுனால. அதை வந்து அவரே பிற்பாடு உணர்ந்து பல இடங்களில் பேசியிருக்காரு. நாம் அங்கே கூட்டணி வைக்காமல் இருந்தால் ஒருவேளை ஆட்சியை பிடிச்சிருக்கலாங்கிற அளவுக்கு தானே அவரே ஃபீல் பண்ணார். அப்போ மீண்டும் அதே கூட்டணி உருவாகுது அப்படிங்கும்போது அதிமுக தொண்டர்களுக்கே ஒரு சலிப்பு இருக்குது. ஏன் அந்த கூட்டணியை ஒரு ப்ரிஃபர் பண்ணார், ஏன் அதை முடிவெடுத்தார் அப்படிங்கிற கோபம் வந்து அவங்களுக்கே இருக்குது. ஸோ அதைத்தான் வந்து விஜய் அந்த மேடையில் சொல்கிறாரு, அது பொருந்தா கூட்டணிங்கிறது உண்மை தானே.
இப்போ இப்படி நேற்று விஜய் அவர்கள் பேசியதில் ஒரு கொஞ்சம் கூர்ந்து கவனிச்சா புரியும் சார். இப்போ ஆன்டி பிஜேபி வாக்குகளை தான் திமுக ஒட்டுமொத்தமாக எடுத்துக்கிறாங்க. ஆன்டி டிஎம்கே வாக்குகளை பெறத்தான் ஏடிஎம்கே உருவாக்கப்பட்டது. ஆனால் அந்த ஏடிஎம்கேல ஒரு தொய்வு இருக்குது. எம்ஜிஆர் உருவாக்கிய ஏடிஎம்கேவில் அதிருப்தியில் தொண்டர்கள் இருக்காங்க. அப்போ ஆன்டி பிஜேபி வாக்குகள், ஆன்டி டிஎம்கேவிலிருந்து வரக்கூடிய அந்த ஏடிஎம்கே வாக்குகள், அதிருப்தி வாக்காளர்களாக இருக்கக்கூடிய ஏடிஎம்கே வாக்குகளை குறிவைக்கிறாரா? ஏன்னா அதை தான் எம்ஜிஆர் பாணின்னு சொல்றாரா? அதிமுக தொண்டர்கள் என்ன மனநிலை இருக்காங்கன்னு சுட்டி காட்டுறது அதிமுக தொண்டர்களுடைய வாக்குகளை இந்த சைடு கவருவதற்காக நான் அடுத்த எம்ஜிஆர் அப்படின்னு கிளைம் பண்ணி எடுக்க நினைக்கிறாரோ?
இல்லை, அதுக்கெல்லாம் வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஏன்னா இப்போ அதிருப்தியில் இருக்கிற அதிமுக தொண்டன் எப்படி வந்து என்ன முடிவு எடுப்பான்? அப்போ இன்னும் நாட்கள் போக போக இவர் எம்ஜிஆரை பற்றி என்னெல்லாம் பேசுகிறாரு சொல்ல முடியாது. ஜெயலலிதா அம்மா பற்றிய கூட உயர்வாக பேசலாம் அவர் நேரடியாக.
நேற்று ஒரு பாட்டு கூட பாடி.
ஆமாம், நேரடியாக அவங்களால ஒரு பாதிக்கப்பட்டிருந்தா கூட அரசியல்னு வரும்பொழுது அந்த தொண்டர்களை இழுப்பதற்கான ஒரு யுக்தியாக கூட அதை ஒரு பயன்படுத்தலாம். பட் அதான் திக்கற்ற தொண்டர்களை ஒரு பக்கத்தில் குவிய வைப்பதற்கான வேலைகள் தான் அதெல்லாம். எப்பவுமே எதிர்ப்பு ஓட்டுகளுடைய சக்திங்கிறது தனியாக இருக்கும். அதை வந்து அப்படியே மொத்தமாக அறுவடை பண்ணுகிற சில விஷயங்கள்லாம் இங்கே நடக்கும். அதை தான் விஜயும் பண்ணுறாரு.
ஓகே சார், இனிமே இறுதியாக ஒரே ஒரு கேள்வி. கேப்டன் அவர்களை சுட்டி காட்டி எங்கள் அண்ணன் சொல்லியிருந்தார். இப்படி சொல்லிக்கிட்டே இருக்கும்போது அந்த க்ரௌடு வந்து அப்படியே வருது முன்னாடி, கடல் அலை மாதிரி முன்னாடி வருது, ஸ்டேஜையே நொறுக்கிடுவாங்க போல. அந்த ரேம்ப் வாக்லலாம் ஆயிரம் சொன்னாலும் அப்படி ஒட்டு மொத்தமாக ஏறும்பொழுது விஜய்க்கே ஒரு பதற்றம் வருது. அந்த பதற்றத்தின் வெளிப்பாடெல்லாம் பார்க்கவே தெரியுது. அடுத்த மாநாடு முடிந்த அடுத்த நொடி கிளம்பி போயிடுறாரு. அந்த அளவுக்கு ஒரு பரபரப்பான திடலாக மாறியதன் காரணம் என்ன? உளவுத்துறை கொடுத்த ரிப்போர்ட் என்ன? ஏன்னா பல ஷாக்கிங் இங்கேருந்து டெல்லிக்கு போயிருக்கோம், இங்கேருந்து முதல்வர் அவர்களுக்கு போயிருக்கோம். என்ன மாதிரியான கூட்டம் கூடுச்சு?
இல்லைங்க, இப்போ நான் சிறு வயதில் கேள்விப்பட்டது என்னென்னா, எம்ஜிஆர் சுற்றுப்பயணம் வராருன்னா 2 நாள் ரோட்லேயே ஜனங்க படுத்திருப்பாங்க. எம்ஜிஆர் எந்த நிமிஷம் வேணாலும் வரலாம். இப்போ இன்றைக்கி மாதிரி செல்ஃபோன்லாம் கிடையாது, தகவல் தொடர்புலாம் ஒன்றுமே கிடையாது. எம்ஜிஆர் கிளம்பிட்டாருமாங்க, எப்போ இங்கே வந்து சேருவாருன்னு தெரியாது. ஏன்னா அவர் எல்லா இடத்துலையும் நின்று நின்று எல்லாரையும் பார்த்து பார்த்துட்டு வர்றதுக்கு அவங்க ஒரு நாளில் போட்ட திட்டம் 3 நாளாக மாறும். அப்போ 3 நாள் வாசல்லே அந்த ரோட்டு ஓரமாக படுத்து கிடந்த பல தொண்டர்களை நான் சின்ன வயசுல கேள்விப்பட்டிருக்கேன். கூட்டம் கூட்டமாக கிராமம் அப்படியே மொத்தமாக கிளம்பி எம்ஜிஆர் வராரான்னு மெயின் ரோட்டில் போய் படுத்துருவாங்க. அப்படியே எம்ஜிஆர் கார் கிராஸ் ஆகும், அதுக்கு 2 நாள் ஆகும். அப்போ இந்த 2 நாளும் காத்திருந்து பார்த்த மக்கள் தான் அதனுடைய அந்த ஜீன் தான் இதெல்லாம். அப்படி இருக்கும்போது விஜயை இப்படி முண்டி அடித்து பார்ப்பதுங்கிறது இந்த சினிமா மனப்பான்மை தான். சினிமாவில் அவ்வளோ பெரிய ஹீரோவை பார்க்குறோம், நேரில் எப்படி இருக்கிறாருங்கிறது பார்ப்பதற்கான ஒரு ஆசை. அதை தாண்டி இதெல்லாம் ஓட்டா மாறுமாங்கிற கேள்வியை தொடர்ந்து இங்கே எழுப்பிட்டே இருக்காங்க. ஓட்டா மாறும்னு நான் அழுத்தம் திருத்தமாக சொல்கிறேன். ஏன்னா இப்போ நான் போகிறேன், வந்தால் வரட்டும் வராட்டி போட்டோம், 10 நிமிஷம் நிற்போம் அல்லது ஒரு அரை மணி நேரம் நிற்போம்னு போயிடுறான்ல, அவன் ஓட்டு போட மாட்டான். ஆனால் வெயில் அடித்தாலும் பரவாயில்ல, மழை பெஞ்சாலும் பரவாயில்ல, பட்னி கிடந்தாலும் பரவாயில்ல, தண்ணி இல்லைனாலும் பரவாயில்லன்னு ஒருத்தன் இருக்கான்ல, 2 நாள் இருக்கான்ல, அவன் எப்படி ஓட்டு போடாமல் வேற ஆளுக்கு போடுவான்? அப்போ அங்கே வந்திருந்த கூட்டத்தினுடைய 99% அப்படி வந்த கூட்டம் தான் அது. அப்போ அந்த கூட்டம் ஓட்டு போடாமல் வேற எங்கே போகுது, யாருக்கு ஓட்டு போட போகுது? அப்போ இந்த கேள்வி அங்கே அடிபட்டு போகுது. இன்னொன்று, அவங்க வந்து விஜயை பார்த்து சந்தோஷத்தில் ஆர்ப்பரிக்கிறான், குதிக்கிறான். இவங்களை அரசியல் படுத்தினாலும் அப்படி தான் இருப்பான். இவங்களெல்லாம் நீங்கள் அரசியல் படுத்தவே முடியாது. அவங்களுடைய ஒற்றை குறிக்கோள் விஜய் தான். அதை புரிஞ்சுக்கிட்டு தான் அவர் சொல்கிறாரு, மதுரை மேற்கில் நான் நிற்கிறேன், மதுரை கிழக்கில் நான் நிற்கிறேன் அப்படின்னு ஒவ்வொரு தொகுதியாக அவர் சொல்லிட்டு இருக்காரு. என்னன்னா, எல்லா தொகுதியும் நான் நிற்கிறதா நினச்சி நீ ஓட்டு போடு. யாரோ ஒருத்தர் விஜய் நிற்க வச்சுட்டாரு, இவருக்கு எதுக்கு நான் ஓட்டு போடணும்னு நினைக்காது, அங்கே நான் தான் நிற்கிறேன் அப்படிங்கிற எண்ணத்தை அவர் சொல்கிறாரு. அப்போ என்னன்னா, இந்த கூட்டம் எனக்காக வந்த கூட்டம்ங்கிறத அவர் புரிஞ்சுக்கிட்டு அந்த கூட்டத்தை கட்டி போடுறாரு. அந்த கூட்டத்துக்கு எங்கேஜாக சில விஷயங்களை கொடுக்குறாரு. ஃபைனலாக என்ன நோக்கத்தோட வந்தாரோ அதை அவங்க மனசுக்குள்ளே புகுத்துறாரு. இது எல்லாமே அங்கே நடந்துருச்சு தானே.
ஓகே சார், நிச்சயமா அது ஏன்னா அவர் என்ன நோக்கத்துக்கு வந்தாரோ அது வெற்றிங்கும் பொழுது சக்ஸஸ் தான். அந்த கேப்டன் அவர்களை ஒரு ப்ரைஸ் பண்ணுறதுக்கான ஒரு இடமா அதை பயன்படுத்திக்கிட்டதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, பிரேமலதாவே நேற்று அதை மீண்டும் நினைவுபடுத்துகிறாங்க. அவர் சிக்காக இருந்தப்போ அவர் வரவே இல்லை. ஆனால் இன்னைக்கு வந்து அவர் அங்கே பேசும்போது மகிழ்ச்சியாக தான் இருக்குன்னு அவர் சொல்லிட்டாங்க. வேற ஒன்றும் பண்ண முடியாது.
இல்லை, சின்ன வயசுலேருந்தே அவர் அண்ணன் தான் பார்த்து எங்கள் வீட்டு பக்கத்தில் தான் இருந்தார்.
ஏன்னா
அந்த ஒரு உறவையும் சொல்லி சுட்டி காட்டுறாங்களே சார்.
ஆமாம்மா, அதெல்லாம் நடந்தது தானே. ஸோ அதனால் வந்து இன்றைக்கி கூட்டணியில் அவங்க கட்சி கூட போய் சேருவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. அது இப்போ எதுவுமே முடிவு பண்ண முடியாது. அது நாளை அரசியலை பொறுத்தது. இப்போ அங்கே திமுகவில் வந்து ஒரு சீட்டு தான் தருவேன், 2 சீட்டு தான் தருவேன்னா வேறு வழி இல்லை. அவங்க நிறைய சீட்டு தர்ற கட்சிக்கு தான் வந்தாகணும் கூட்டணி. அது ஒரு வேளை விஜய் கட்சியாக இருந்ததுன்னா அவங்க அந்த முடிவை தான் எடுக்க போகிறாங்க. ஸோ இதெல்லாம் இருக்குது. பட் இப்போவே வந்து விஜயை கடுமையாக விமர்சனம் பண்ணால் அந்த கதவுகளும் அடைக்கப்படும். ஸோ அப்போ அவங்களும் பக்குவமாக பட்டும் படாமலும் ஒரு பதிலை சொல்லிட்டு கடந்து போகிறாங்க. பட் அந்த மேடையில் ஒரு விஜயகாந்தை சொன்னதுங்கிறது மதுரையில் விஜயகாந்தை பேசாமல் அவர் வேற எங்கே போய் பேச போகிறார்?
ஓகே, அதற்கான வாய்ப்பு அங்கே இருந்தது சார்.
ஆமாம்,
நான் ஒட்டுமொத்த மதுரையும் அழகர் வர்றாரு அப்படிங்கிற அளவுக்கு செலிப்ரேட் பண்ணி முடிச்சிருக்கிறாங்க. விஜயின் அரசியல் பேச்சு ஒரு களத்தில் ஒரு பதட்டத்தை உண்டு செய்திருந்தாலும் இன்னும் ஒரு அழுத்தமான இஷ்யூகளை அட்ரஸ் பண்ணி பேசணும் அப்படிங்கிற ஒரு சில விமர்சனங்களும் வருது. மேபி அடுத்தடுத்த பயணங்கள் இருக்குது, அதனால் அதில் பேசுவார், முழு நேர அரசியலில் வரும்பொழுது பேசுவார்னு நான் எதிர்பார்ப்போம். நிறைய தகவல்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க, நேரம் கொடுத்ததுக்கு நன்றி சார்.
நன்றி.